சசி தரூருக்கும் எனக்கும் ஆளுங்கட்சிக்குள்ளேயே சண்டை வரும். அவர் ஒரு பெரிய புத்தகத்தை எழுதினார், அங்கேயே போய் பேசினார். ஆக்ஸ்போர்ட்ல அங்க இருக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அழைத்து வைத்து பேசினார். எங்கள் நாட்டை எப்படியெல்லாம் கொள்ளையடித்தீர்கள் தெரியுமா? நான் இப்ப லண்டன் போயிருந்தேன், என்ன வேற ஒரு கல்லூரியில் கூப்பிட்டுருந்தாங்க. பேசி முடிச்ச உடனே உங்க ஊர் சசி தரூர் இப்படி பேசியிருக்காரு, அவங்க கருத்து என்னன்னு கேட்டாங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னேன். என்னன்னு கேட்டாங்க. அடிச்சுட்டு போன அவ்வளோ ட்ரில்லியன் பணமும் இங்க இருக்கிற வளமும் மரங்கள் உள்ளிட்ட கனிம வளங்கள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனாங்களே, அதுல ஏதாவது ஒரு துளி தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தவன் சம்பந்தம் உண்டா? யாருக்காவது உண்டா? அந்த சொத்தெல்லாம் எங்க வீட்டு சொத்தா? அந்த சொத்து இங்க இருந்திருந்தா எங்களுக்கு கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. எந்த சொத்தும் டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் போன சொத்தோ வெள்ளைக்காரன் அடித்த கொள்ளையோ எங்கள் சொத்தல்ல. அது அவளுக்கு போக வேண்டிய சொத்தை அவர்களே எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். வெள்ளைக்காரனுக்கு மட்டும்தான் தெரிந்திருந்தது. எங்களுக்கு என்ன இல்லையோ அந்த கல்வியை, அந்த சுகாதாரத்தை, அந்த நாகரிகமான வாழ்க்கையை அவன் கொடுத்தான். எவனுடைய சொத்தோ கொள்ளை போவதற்கு என்னிடத்துல கேட்காதே, எனக்கு கொடுத்த சொத்தில் தான் நான் கணக்கு பார்க்கிறேன். எனவே வெள்ளைக்காரன் எனக்கு வேண்டும் என்று தந்தை பெரியார் சொன்னார். 108 காசு சொன்னார் என்ன பீட்டர் அல்போன்ஸ். எதுக்கு 108 காசு ஒரு முஸ்லீம்? ஸ்ரீரங்கம் கோயிலே திருமங்கை ஆழ்வார் புத்தர் சிலையை கட்டி தான் கொண்டு போனார். முழு தங்க சிலையை, புத்தர் சிலையை எடுத்துக்கொண்டு போய் அதை உருக்கி விற்றுதான் இன்றைக்கு ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிறது. இதை சொன்னா நான் பெருமாளுக்கு எதிரிட்டுருவேன். வரலாற்று உண்மையை சொன்னால் நான் கடவுளுக்கு எதிரி.